Preview, preview, preview.
தமிழ்நாட்டிலே இந்த ஒரு சங்கம்தான் தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தின் நிறுவனர் ஆக நான் இருக்கிறேன். குன்றத்தூர் ராஜா என்பவர் இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். இந்த சங்கத்தின் செயலாளராக அண்ணாமலை சுரேஷ் அவர்கள் இருக்கிறார். இந்த சங்கத்தின் பொருளாளராக மயிலே ரவி அவர்கள் இருக்கிறார். மற்றும் நம் சங்கத்தின் சக துணைத் தலைவர், இணைத் தலைவர் மற்றும் நிறைய இருக்கிறாங்க, நம்ம சங்கத்தில் இருக்கிறாங்க. இன்று நாங்கள் இந்த பிரஸ் மீட் வைத்தது காரணம், தமிழ்நாட்டிலே சமையல் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாங்க தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கிறோம். அந்த நிலையிலே நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு நாங்க சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த சமையல் தொழில முதல் முதலாக தமிழ்நாட்டிலே அல்லாமல் இந்தியாவிலேயே கலைமாமணி பட்டம் பெற்ற ஒரு சமையல் தொழிலாளி நான் தான். இது இந்த தொழிலுக்கு கிடைத்த பெரும் பெருமை. இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் சகமான எங்களுடைய தோளோடு தோள் நிற்கின்ற தொழிலாளர்களுக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்ட எங்களுக்கு இன்று வாழ்வாதாரம் இன்றைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க அனைவருக்கும், தொழிலாளர் இந்த தொழிலில் ஈடுபட்ட அனைவருக்கும் நலத்திட்டங்களை செய்வதற்கு நாங்களே எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அல்லாத எந்த சங்கமும் தொழிலாளருக்கு கிடையாது. தனக்குத்தானே வேற யாராவது பேர் வைத்துக் கொண்டு இருக்கலாம். ஆனால் தொழிலாளர்களுக்காக உயிரை கொடுத்து அவர்களுடைய கஷ்டத்திலேயும் துக்கத்திலேயும் பங்கெடுக்கின்ற ஒரே சங்கம் இந்த தமிழ்நாடு தொழிலாளர் சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தான். அதுக்காக இன்று நடக்கின்ற இந்த பிரஸ் மீட்டிங்கில் நாங்கள் தாழ்மையுடன் எங்களுடைய வாழ்வாதாரத்தின் பிரச்சனைகளுக்காக இன்று சில தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்க போகிறோம்.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இந்த சங்கம் பல தரப்பட்ட எங்களுடைய நலிவடைந்த தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா அங்கங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறிப்பிட்டு ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேருக்கு மேலே எங்களுடைய சமையல் தொழிலாளர் நலிவடைந்த தொழிலாளர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை நம்பி தான் எங்கள் தொழில் இந்த தொழில் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு பேரிடர் காலங்கள் வரும்பொழுது எங்களுடைய சமையல் தொழிலாளிகள் தான் நம்ம அரசாங்கத்தோட சேர்ந்து ஒத்துழைத்து அவங்க எந்த புயலாகட்டும் சூறாவளி ஆகட்டும் ஏதோ எந்த கடுமையான மழை வெள்ளத்திலெல்லாம் எங்கள் சமையல் தொழிலாளர்கள் அரசாங்கத்தோட கூப்பிட்ட நேரத்துக்கு உடனடியாக பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அப்போ அந்த என்ன சாப்பாடு தேவையோ அந்த சாப்பாடை செய்யறதுக்கு நாங்கள் தான் போகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லை. எங்கள் மக்கள் வந்து எல்லாருமே அங்கங்கே பிரிஞ்சு இருக்கோம். எல்லாரையும் நாங்கள் ஒன்றுபடுத்தி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க சமையல் துறையை ஒன்றுபடுத்துவதுதான் எங்களுடைய முதல் நோக்கம். அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் தான் இந்த சங்கம். இந்த சங்கத்தின் மூலமாக எங்களுடைய சில கோரிக்கைகளை எல்லாம் வருகின்ற இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் முன்வைக்க வேண்டும், ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கென்று பேசுவதற்கு யாரும் கிடையாது. நாங்கள் தான் எங்களை தயார்படுத்திக்கிறோம். எல்லா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒற்றுமையா இருக்கிறோம். ஆனா எங்களுடைய விஷயங்கள் வெளியே தெரிய மாட்டேங்குது. வெளியே தெரியறதுக்காக தான் இந்த சங்கத்தையே நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த சங்கம் ஆரம்பிச்சு ஒரு மூன்றாண்டு காலமாக நன்றாக போய் கொண்டிருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே போயிட்டு அரவணைச்சு அத்தனை தொழில் தொழிலாளியும் எங்களோட இப்போ வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. மாவட்டங்களில் சில சங்கங்கள் இருக்கு. அந்த சங்கங்கள் தனித்தனியா இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும். அந்த தொழிலாளிகள் ஒரு ஐம்பது பேர், ஆயிரம் பேர், ஒரு நூறு பேர் அப்படி இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நாங்கள் ஒன்றுபடுத்துதான் எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கு. அந்த மாதிரி குறிக்கோள்ல தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சின்ன விஷயம்னா கூட எங்களுக்கு யார் இருக்கா, எந்த ஆதரவுமே கிடையாது. எங்களுக்கு அரசாங்கம் மட்டும்தான் எங்களுக்கு ஆதரவு. ஒரு அறுபது வயசாகி போச்சுன்னா இந்த தொழிலாளியை கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவருடைய வாழ்வாதாரம் அந்த குடும்பத்துக்கு என்னங்கிறது தெரியாது. அந்த தொழிலாளி, ஒரு சமையல் தொழிலாளி திடீரென்று ஒரு அகால விபத்து, ஒரு மரணம், அந்த சமையல் செய்கிற இடத்துல ஒரு மரணம் ஏற்பட்டால் அப்போ அதோட நிர் நிர்கதியாகுது அந்த குடும்பம். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஏதோ ஒரு சங்கம்னு ஒன்று வச்சு இப்போதைக்கு ஒவ்வொருத்தரா ஏதோ எங்களால் முடிந்த சில உதவிகளை சில சமையல் ஒப்பந்ததாரர்களிடம் பேசி அவங்க கிட்ட இருந்து வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் சங்கத்து மூலமா நாங்கள் செய்யற சின்ன உதவிகள் தான். எங்களுக்கு ஒரு நல்ல உதவியா, ஒரு நிரந்தர உதவி கிடைக்கணும்னா எங்களுக்கு அரசாங்கம் ஒரு தனி நல வாரியம் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கிய கோரிக்கை.
நல வாரியம் ஒன்று இருக்கு. அந்த நல வாரியத்தில் ஒரு பதினெட்டாவது இடமா தான் நாங்கள் இருக்கமே தவிர, எங்களுக்கு தனி நல வாரியமாக கிடைச்சதுனாக்கா எங்களுக்கு மிக பயன்பாடோடு இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு தனி நல வாரியம் வேண்டும். அதுதான் எங்களுடைய மெயின் கோரிக்கையே, முதல் கோரிக்கையே எங்களுக்கு அதுதான். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்களுக்காக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சமையல் தொழிலாளர்களையும் ஒன்றிணைச்சு நாங்கள் நல வாரியம் வேண்டும், தனி நல வாரியம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்குறோம். அதுதான் எங்களுடைய மு- முதல் கோரிக்கையாக இருக்குது.